எலிஃபண்ட் மேடம், அது என்னது?
இதெல்லாம் ரகசியம், உனக்கெல்லாம் சொன்னா புரியாது. உன் வேலை என்னது? வெளியே இருக்கிற நாய்க்கு சோறு போட வேண்டியது, வீட்டில் இருக்கிற வேலையை பார்க்க வேண்டியது, எனக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்க வேண்டியது. இதெல்லாம் நீ கேட்க கூடாது பிச்சைக்கார பையில.
மேடம், எவ்வளோ நாளா நான் உங்க வீட்ல இருந்து இவ்வளோ வேலை பண்றேன். எனக்கு எதுக்கு பிச்சைக்கார பயலேன்னு கூப்பிடுதீங்க? என்னோட பேர் சொல்லி கூப்பிடுங்க.
எப்பா இவனை பேர் சொல்லி கூப்பிடணுமாமே? பிச்சைக்காரன் தான் பிச்சைக்காரன் சொல்ல முடியும். பேசாம ஈரி. மேடம் என்ன செய்தாங்க? ஜான்சி ராணி மேடம்.
அவங்க ரூம் பக்கத்துல போனாலே அவங்க கோவப்பட்டு ஒன்னொன்னா தூக்கி எறிகிறாங்க. சாப்பாடு வேணுமான்னு தான் கேட்க போனேன். கையில வச்சிருந்த பூட்டை வச்சு அடிச்சிட்டாங்க.
<laughs> அவிகளுக்கு என்ன மாதிரி நல்ல கோபம் வருது. நீ எதுக்கு போற? அவங்க பசிச்சா வந்து சாப்பிடுவாங்க. பணக்கார மேடம்லாம் அப்படிதான் அடிப்பாவோ.
<laughs>
எம்மா நல்லா அழகா சிரிச்சிட்டு வராவல. வாங்க மேடம்.
எப்பா இது வீடா? இந்த வீட்டில் ஏசி ஒழுங்காவே ஒர்க் ஆகவே மாட்டுக்கப்பா. ஒரே புழுக்கம், எந்த நேரமும் புழுக்கம். பாத்ரூம்ல எதுக்குமா ஏசி போடாம வச்சிருக்கியோ?
எப்பே பாத்ரூம்ல எல்லாம் ஏசி போட்டு தான் போவா போலுக்கு. ஆ நம்மளும் மாட்டிடுவோம். மேடம், நம்ம இந்த ஹோட்டல் ப்ராஜெக்ட் மட்டும் முடியட்டும். பாத்ரூமு, நாய் செட்டு, எந்த பிச்சைக்கார பயலுக்கு கூட ஏசி வச்சு கொடுத்துருவேன்.
Thank you elephant madam.
பல்மையத்தை காட்டாத, திரும்பி நில்லு.
இவன் எதுக்கு இப்படி பல்ல பல்ல இழிச்சிட்டு நிற்கான்? இவனை பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி கொமட்டுது.
என்ன மேடம் செய்ய, இனி நல்ல பின்னு கொஞ்சம் பணக்காரி ஆனதுக்கு அப்புறம் நல்ல ஒரு பணக்கார பையல வேலைக்காரனா வச்சுக்கிடணும்.
நல்ல காலேஜ் முடிச்சிட்டு வேலை தேடிட்டு இருக்கிற பலுவில் பிடிச்சி வச்சுக்கிடுங்க, நல்ல வேலை செய்வானுவோ.
ஒருத்தன் நிற்க மாட்டான் இந்த வீட்டில், ஓடிடுவான்.
தினமும் பத்து ரூபா கொடுத்து ரெண்டு பாக்கெட் பிஸ்கெட்டும் போடுதே உனக்கு வாய் ரொம்ப கூட்டிட்டுனே. நாளைல இருந்து ஒரு பாக்கெட் தான் பத்துக்க.
No elephant madam, one plus one three, three plus three ten.
ஆனா உன இங்கிலீஷ் பேசி மயக்கிடுவான். சரி சரி, ரெண்டு பாக்கெட் தாரேன் போ. மேடம் கொஞ்சம் பர்சனல் வேலையா போயிட்டு வந்துடுதேன், கொஞ்சம் இருங்க சரியா? ஆ, வந்து நம்ம ஹோட்டல் விஷயமா அலைவோம்.
பானுமதி, இன்னைக்கு எனக்கு அலைய முடியாது பார்த்துக்கிடுங்க. இன்னைக்கு நல்லா சாப்பிட்டு உறங்கணும். நாளைக்கு நம்ம ஹோட்டல் போய் பார்ப்போம். அதாவட்டும் இன்னைக்கு எனக்கு ஒரு அஞ்சு அஞ்சு கிலோவுக்கு நீங்கள் மட்டன் வாங்கிட்டு வந்துடுங்களேன்.
அஞ்சு கிலோ மட்டனா எதுக்கு?
ஏன் எதுக்குன்னு கேட்டுட்டு இருக்காதீங்க, எனக்கு எரிச்சலாக வருது. ஆமாம், காலையில் ஒரு கிலோ, மதியானம் ஒரு கிலோ, சாயந்தரம் ஒரு கிலோ, ராத்திரி ஒரு கிலோ. இதுக்கு இடைப்பட்ட நேரத்தில் ஒரு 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 கிலோவை பொரிச்சு வச்சு நல்லா திம்பம் பார்த்துக்கிடுங்க.
மட்டன் பொரிச்சா நல்லா இருக்காது, சவக்கு சவக்குன்னு இருக்கும். சிக்கன் வாங்கிட்டு வரட்டா அஞ்சு கிலோ?
சிக்கனை நீங்களே தின்னுங்க. ஆமாம், மட்டன் வாங்கிட்டு வாங்க, நான் நல்லா ஊற போட்டு ஊற போட்டு திம்பேன்.
எலிஃபண்ட் மேடம், இந்த பொம்பளை வந்த நாள்ல இருந்து சாப்பிட்றத தான் பேசிட்டே இருக்கு. உங்க கோட்டெல்லாம் ஊ ஊன்னு நினைக்கேன்.
சும்மா பிச்சைக்கார பையில, அவ பெரிய பணக்கார மேடம், நமக்காக ஒரு பெரிய ப்ராஜெக்ட் கொண்டு வந்திருக்காவோ, பேசிட்டு இருக்க.
என்ன புருஷனும் பொண்டாட்டி என்ன பேசிட்டு இருக்கியோ?
மேடம் அப்பப்போ மறந்து போறாதீங்க, புருஷன் கிடையாது வேலைக்காரன். என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்க? எரிச்சலா இருக்கு பாத்துக்கிடுங்க.
நீங்க ரெண்டு பேரும் சோடி சோடியா நிற்கிறத பார்த்தா புருஷன் பொண்டாட்டி பேர் தான் இருக்கு.
இவன் ஒருத்தன் பல்ல பிள்ளை இழுத்துட்டு இருந்தப்பா. போ, வெளியே போய் நாய்கிட்ட போய் படுப்போ.
சீக்கிரம் போப்பா, நாத்தம் தாங்க முடியல.
மேடம், அது உங்ககிட்ட இருந்து வருது. உங்க காதை பாருங்க, பறவை கணக்கா இருக்கு.
என் காது கண்ணு மூக்கெல்லாம் பதது போகுது, போ வெளியோடு. இங்க பாருங்க, இவன் என்னைய காது அப்படி இருக்கு மூஞ்சி அப்படி இருக்குன்னு ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு இருக்கான். என் மனசு சங்கடப்படுத்திக்கிட்டு இருக்கான்.
அவனை நீங்க ஒரு ஆளாவே எடுக்காதீங்க. அவன் நமக்கு இங்க வேலை பார்க்கறதுக்கு எடுபடி. சரி, என்ன பர்சனல் விஷயமா போயிட்டு வரேன், கொஞ்சம் வீட்டுல கிடங்க.
ஆ சரி சரி.
பிச்சைக்கார பையில கார் எடுத்து போயிட்டு வருவோம்.
இவ வீட்டை இன்னைக்கு நல்லா நோட்டை விடணும், என்ன நல்லா வச்சிருக்கான்னு போய் பறக்கி அடிச்சு பார்க்கணும். இதான் இவ மாஸ்டர் பெட்ரூமாக்கும் நல்லா தான் இருக்கு. ஏ அம்மா, அம்புட்டியும் பூட்டிட்டு போயிட்ட சனியே. ஒரு பவுடர் டின்னை கூட வெளியே வைக்கலம்மா. அம்பட்டி உள்ளே வச்சு நல்லா பூட்டு போட்டு புட்டு ஓடிட்டான். எல்லாமே பூட்டி கிடக்க பத்து பைசா தேராது போலையே. எல்லாத்தையும் எங்கே வச்சிருப்பான்னு தெரிலையே. ஆள் தான் பார்க்க மெண்டல் மாதிரி இருக்கா, பயங்கர உஷாரு. சரி சரி, எங்கே போயிருவா? எப்படி நல்லா இங்கே ஒரு மாதம் இங்கே தான் இருக்க போகிறோம்.
சும்மா இந்த வீட்டில் குத்த வச்சு உட்கார்றதுக்கு இந்த பழக்கடையிலையாவது கொஞ்ச நேரம் போய் இருந்துட்டு வரலாம். வீட்டில் இருந்து இருந்து உடம்பு நல்லா போட்டுட்டு கொண்டு கணக்கா ஆயாச்சு. இனி வேலைக்கு போனாதான் சரியா வரும்.
இளிச்சக்கா, இளிச்சக்கா.
யாரு உள்ள வாங்க. அட நம்ம லாயர் தம்பி, தம்பி வாங்க வாங்க வாங்க. ஏம்மா பெரியங்க நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேன்க்கா. ஏன் பிள்ளை பிள்ளை நல்லா வளர்ந்துட்டானே. குட்டி என்ன நின்னுட்டு இருக்கிய, இருங்க.
தங்கச்சி கல்யாணம்லாம் நல்லபடியா முடிஞ்சுதாக்கா?
ஆ முடிஞ்சதுப்பா. ஆமா, நீ ஏன் கல்யாணத்துக்கு வரல? அக்கா குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அட்மிட் பண்ணிட்டோம். ஐயோ என்னாச்சு?
சளி அதிகமாயிட்டுக்கா, அதனால ஹாஸ்பிட்டல்ல ரெண்டு நாள் வச்சு தான் கூட்டு வந்தோம் பார்த்துக்கிடுங்க. அதான் வர முடியல. நீங்க ஏன் மூஞ்சி ஒரு மாதிரி வச்சிருக்கீங்க, என்னாச்சு?
என்னத்த சொல்லப்பா, கல்யாணம் நடந்தது, ஆனா நம்ம நினைச்சபடி நடக்கலையே.
ஏன்க்கா என்னாச்சு?
சரி வந்தவங்களை எதுக்கு கஷ்டப்படுத்திட்டு இரு, குடிக்காத எடுத்துட்டு வரேன்.
என்ன நடந்திருக்கும்? ஏன் ஒரு மாதிரி ஆயிட்டாங்க?
ஒருவேளை அந்த பொண்ணு கல்யாணம் பிடிக்கலன்னு சொல்லிருட்டாலோ?
இல்லையே, கல்யாணம் நடந்தது, ஆனா நினைச்ச மாதிரி நடக்கலங்காங்கல்ல.
ஒருவேளை கல்யாண மண்டபத்துல நிறைய பிரச்சனை நடந்திருக்குமோ?
தெரியலையே.
பிள்ளைக்கு பிஸ்கோத் எதுவும் கொண்டு வரவா?
இல்ல இல்ல வேண்டாம், அவன் சாப்பிட மாட்டான்.
என்னாச்சுக்கா கல்யாணத்துல என்ன பிரச்சனை? அதையாமா கேட்க, என் புருஷன் இருக்கார்ல, அவரும் இந்த கல்யாண மாப்பிள்ளையும் சேர்ந்து ஒரு பிளான் போட்டிருக்காவோ. அது என்னன்னா, அந்த முனிசு இந்த சிவான ஒரு பையனை லவ் பண்ணால, அவங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து வைக்கணும்னு.
ஆ அப்புறம்?
அதான் இந்த மாப்பிள்ளையை நிச்சயம் பண்ணிட்டா அவன் வந்து உடனே வெறி கொண்டு ஏதாட்டும் பண்ணி அவங்க வீட்டில் இருந்து கல்யாணத்துக்கு பேசுவான்னு நினச்சி இவங்க பிளான் போட்டிருக்காவோ. அவங்க அம்மையும் வரமாட்டேன்ட்டான், அவனும் என்ன பண்ணிட்டான், போல பையன் ஓடிட்டான் பெங்களூர் அங்கங்கன்னு ஓடிட்டு கடைசி ஒரு மாசத்துல கல்யாணம் வச்சிருக்கும் போது வந்து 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 வீட்டில் வந்துக்கிட்டு வம்பளத்துக்கிட்டே இருந்தான். இங்கே வந்து வந்து இவட்ட வந்து பேசவும் வைக்கவும். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் முதல்ல பிளான் போட்டிருக்காவ, என் புருஷனும் கல்யாண மாப்பிள்ளையும் இந்த மாதிரி கடைசி நேரத்தில் நடக்குதா இல்லையான்னு பார்க்கணும், இல்லைன்னா அந்த பயலுக்கே கட்டி வச்சிருவோம், ஏன்னா என் பொண்ணு வந்து மனசார விரும்பிட்டா அப்படின்னு சொல்லி இவங்க அப்பா சொல்லியிருக்காரு. எங்க மேனேஜர்.
<laughs> பயங்கரமா பிளான் போடுவார் போல. பேசாம சினிமால டைரக்டர் ஆக்கி விட்டுருங்க.
ஆமாம், மொட்டையற கடைசியில் அப்படித்தான் ஆக்கி விடணும். அது கடைசி நேரத்தில் அந்த பையன் மண்டபத்துலேயே அங்கேயும் நின்றுக்கிட்டு இருந்தானே பிடிச்சி வச்சு அவனையே தாலி கட்ட வச்சுட்டாவோ. அது எனக்கு ரொம்ப மன உளைச்சல் ஆயிட்டு இந்த முனிஸ் பிள்ளையும் ஏன் இழிச்சிட்டு சேரின்ட்டா. பாவம்க்கா, அவ மனசுல ஒருத்தங்களை நினைச்சிட்டு எப்படிக்கா இன்னொருத்தங்களை கல்யாணம் பண்ண முடியும்? ஆயிரம் வாட்டி கேட்டேன், நம்ம மாவு மனசுல யார் இருக்காங்க யார் இருக்காங்கன்னா அம்மா அப்பா இஷ்டம் தான் என் இஷ்டம்ட்டா.
சரி, கடைசியில் கதை என்னாச்சு?
அந்த பயலை பிடிச்சி தாலி கட்ட வச்சுட்டாவோ. அது அந்த பயலுடைய அப்பா அம்மா முன்னாடியே. அவர் நல்ல மனசு தான் பஞ்சாயத்து தலைவர். ஆனா என்னவா அம்மா காட்டி ஒரு ஜாதி ஏறி பிடிச்சவ, எப்ப பார்த்தாலும் மோரை ஏத்திக்கிட்டே அலையுதா. நான் முனிஸ் கிட்ட பேச மாட்டோம்ல, முனிஸையும் பேச மாட்டேன், அந்த பையட்டையும் பேச மாட்டேன். இவர் தான் போய் பார்த்துட்டு வருவாரு வைப்பாரு. எனக்கு அவகிட்ட பேசுறதுக்கே இஷ்டம் இல்லை.
இளிச்சக்கா, நீங்க பண்றது ரொம்ப தப்பு. உங்க பொண்ணா அவசரப்பட்டு ஓடி போய் வேற எதுவும் பண்ணல. அவங்க அப்பா சொல்லியிருக்காரு, அவளுக்கும் மனசுல ஆசை இருந்திருக்கு, அவ ஒத்துக்கிட்டா. ஏன் நீங்க இப்படிலாம் இருக்கீங்க?
எப்ப எல்லாரும் எல்லா விதமாகவும் சொல்லதான்ப்பா செய்தீங்க. என் மனசு ஒத்துக்கணும். எனக்கு அந்த வீட்டு நடவாசல மிதிக்கிறதுக்கே இஷ்டம் இல்லை. கொஞ்ச நாள் போட்டுப்பா என் மனசெல்லாம் சரியாகட்டும்.
பேசிருங்க பேசிருங்க, பாவம். சரி, அப்ப நான் தங்கச்சி போய் பார்த்துட்டு அப்படி கிளம்பிடுறேன்.
ஏன் சொன்னாப்புல அவங்க உங்க சொந்தக்காரங்க தானே, மறந்தே போயிட்டேன். நம்ம பிரியங்காவுக்கு பெரியப்பா தானே, அது எனக்கு மறந்துட்டு பாரு. ஆமா ஆமா, உங்க சொந்தக்காரங்க தானே, நீங்க தான் போய் பார்க்கலாமே. சிவா அண்ணா என்கிட்ட சொல்லவே இல்லை. தெரிசாவும் சொல்லலையா?
இல்லக்கா, இவ செல்போனை யூஸ் பண்றதில்ல. இவனை பார்க்கறதுக்கே அவளுக்கு நேரம் கரெக்டா இருக்கு. அவங்க அம்மா அப்பாட்ட மட்டும் பேசுவா. அவங்களுக்கும் இந்த விஷயம் தெரியல போல.
ஆமா, காமாட்சி எப்படி சொல்லுவா, பிசாசு பிடிச்சவ சொல்ல மாட்டான். ஆ சரி சரி, இன்னைக்கு நான் போய் பார்க்க போறோம். ஆ சரிம்மா சரி.
தூ தூ தூ, யாருப்பா இந்த டீயை போட்டது? மோர கணக்கா இருக்கு. என்னாச்சு தாத்தா? நான் தான் போட்டேன். உன் டீயை வாயில வைக்க முடியலையே, என்ன ஆ மாதிரி இருக்கு. ஆ, வெண்ணிய குடிச்ச மாதிரி இருக்கப்பா. என்னப்பா இப்படி போட்டு வச்சிருக்க?
காட்டு முத்து உண்மையிலே நல்லா இல்லை பாட்டி.
ஏன்னா இதுக்கு முன்னாடி என் பொண்டாட்டி போட்டுட்டு இருந்தேன், இப்ப நான் தானே போடுறேன். நல்ல டீ போட்டான். ஒரு டீ கடை வச்சுக்கிட்டு ஒரு டீ கூட ஒழுங்கா போட தெரியல. இந்த உன் டீயை நீயே வச்சுக்கப்பா. நான் வேற நல்ல கடையா பார்த்து டீ குடிக்கேன். மாணிக்கம், இதை குடிக்காத, வவுத்த கலைக்கிற வச்சுட்டு வா, நம்ம அந்த கடைக்கு போவோம்.
ஏப்பா உமா டீ போட வந்ததுக்கு அப்புறமாவே எங்களை கூப்பிடு, அதுக்கு முந்தி கூப்பிட்றாத.
உமா சீ சீ சீ, ஏன் உமா ஒரு சீ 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 சீ, ஏன் உமா ஒரு சீ. உன் டீ தான்ப்பா ஒரு சீ, உமா இல்ல.
உமா, என்னை ரொம்ப சோதிக்கிற. உன்னை எப்படி வர வைக்கன்னு தெரியலையே, எங்க இருக்கான்னு தெரியலையே. ஆனா அன்னைக்கு அந்த ஆரியா கூட அவ எப்படி ஜாலியா தோல்ல உட்காந்துட்டு போனா, அது இன்னும் என் ரெண்டு கண்ணுக்குள்ள நிக்கு தெரியுமா? என் மனசு எவ்வளவு வேதனைப்பட்டு அழுதுச்சு. வேண்டாம், டீ கடை இழுத்து மூணு நாள் பரவாயில்ல, அவனை நான் கூப்பிட மாட்டேன். டீ கடை இழுத்து மூடுனா என்ன செய்ய முடியும்? சரி, இன்னைக்கு போய் அவட்ட பேசுவோம்.